இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமாற காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த அருமையான வாய்ப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணி பற்றி பேசப் போகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதில் நபியாக்கப்படுகிறார்கள். முதன் முதலில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபிகள் நாயகத்துக்கு வஹி வருகிறது, அதாவது இறைச்செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் பயந்து வீட்டுக்கு போய் போர்வையை போர்த்தி கொண்டு தூங்குகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் நபிகள் நாயகத்தை எழுப்புகிறான். யா அய்யுஹல் முத்தஸீர் கும் ஃபஅந்திர், போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்திரியுங்கள், போய் தாவா செய்யுங்கள், மக்களை சந்தித்து அவர்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நபிகள் நாயகத்தை நாற்பது வயதில் ஏவினான். அதிலிருந்து அவர்கள் மரணத் தருவாயில் இருக்கும் வரை அழைப்பு பணியை விடவே இல்லை. மரணத் தருவாயில் ஓரிரு வார்த்தைகள் தான் பேச வரும் என்ற நிலையிலும் தன் குடும்பத்திற்காகவோ தன் பிள்ளைகளுக்காகவோ அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அந்த ஓரிரு வார்த்தைகளையும் தன் மார்க்கத்திற்காகவும் அழைப்பு பணிக்காகவும் தான் ஒதுக்கினார்கள். அங்கு திரண்டிருந்த நபித்தோழர்களை நோக்கி அஸ்ஸலா அஸ்ஸலா என்று கூறினார்கள். அதாவது தொழுகை தொழுகை என்று தன் உம்மத்தினருக்கு அறிவுரை கூறினார்கள். மனித குலம் இருளில் மூழ்கி அநீதி, அறியாமை, மூடநம்பிக்கை, ஏழைகளுக்கு அநியாயம், பெண்களுக்கு அவமதிப்பு என்று நிறைந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக வழிகாட்டுதலை கொடுத்து நீ அதன்படி நடந்து காட்டியதால் உம்முடைய சமுதாயத்தினருக்கும் இதை கற்றுக் கொடுங்கள் என்று ஏக இறைவன் அருளினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணியின் நோக்கம் என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹு, அதாவது அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதே. மக்களே, லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொல்லுங்கள், வெற்றி அடைவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் வார்த்தையால் மட்டும் அழைப்பு பணியை செய்யவில்லை. தன் நல்லொழுக்கம், பொறுமை, ஏற்றத்தாழ்வு கருதாமை, தர்மம், நன்னடத்தை ஆகியவற்றின் மூலமும் அழைப்பு பணியை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்று நடக்கும் தாவா பணி எப்படி வென்றால் மைக் போட்டு பேசிட்டு அந்த இடத்திலேயே மறந்துட்டு போயிடுறாங்க. உபதேசம் எல்லாம் வெறும் ஊருக்குத்தான் போல. தனக்கு நேர்வழியை மறந்து பிறருக்கு நேர்வழியை காட்டுபவர் முனாஃபிர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஹீதுடைய சத்தியத்தை ஏவுவதற்கு இரண்டு சரத்தை வைத்திருக்கிறான். முதலாவது, சத்தியத்தை அவர் தனக்கு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தனக்கு தெளிவுபடுத்தாமல் பிறருக்கு தெளிவுபடுத்துபவர் முனாஃபிர் ஆவார். அவர் நன்மையே செய்தாலும் அல்லாஹ் அந்த நன்மையை அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் இந்த தன்மையிலிருந்து என்னை பாதுகாப்பானாக. இப்படி சத்தியத்தை ஏவியதற்கு பிறகு ஃபமன் ஷாஹ ஃபல்யுக்மன் ஃபமன் ஷாஹ ஃபல்யக்ஃபுர், அதாவது நாடியவர்கள் ஈமான் கொள்ளுங்கள், நாடியவர்கள் மறுத்து விடுங்கள் என்று கூறுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி வாழ்ந்து காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் பேசுவதில்லை, வாக்குறுதி மீறவில்லை, ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் அனைவரிடமும் அமர்ந்து உண்பார்கள். உங்களில் யார் சிறந்தவர் என்றால் நல்ல குணம் உள்ளவரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் மூலம் என்ன புரிந்து கொள்ள முடிகிறது என்றால், நல்லொழுக்கமே ஒரு மிகப்பெரிய தாவாவாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணியில் ஏராளமான சோதனைகள் வந்தன. ரத்தம் சிந்தும் அளவுக்கு அவமதிக்கப்பட்டன. அவர்கள் அதை பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் இருந்து, யா அல்லாஹ், இம்மக்களுக்கு வழிகாட்டுவாயாக, ஏனெனில் இவர்கள் அறியாதவர்கள் என்று துஆ செய்தார்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் பலவானாக இருப்பது வெறும் சண்டையில் வெல்வதால் அல்ல, கோபத்தை கட்டுப்படுத்துவதால் தான் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை, பணக்காரன், ஆண், பெண் என்று எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டார்கள். ஆனா இப்பொழுது அப்படியா? பணக்கார சிறுவன் வந்தாலே எந்திரிச்சு நிற்பாக, ஏழை முதியவருக்கு கூட மதிப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணி வெறும் மதத்தை மட்டும் பரப்பும் பணி அல்ல, மனிதத்தை காக்கும் பணி, மன அமைதியை உருவாக்கும் பணி, நல்ல மனிதர்களை உருவாக்கும் பணி. நாம் இன்று அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று வாயால் சொல்வதை விட நாயகத்தின் பண்புகளை கடைபிடித்து வாழ்வதே உண்மையான தாவாவாகும் என்று நான் நினைக்கிறேன். நாம் அனைவரும் அதன்படி நடப்போம் என்ற நம்பிக்கையுடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வஅஇதுவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெ